ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் சத்தம் கம்மியாக தான் இருக்கும். இன்னும் உடம்பு சரியாகலைங்க, செட் ஆகலை. ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னு தான் இருக்கேன். காரமணி பற்றி நேற்று வீடியோ போட்டு இருந்தேன் இல்லைங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நேற்று க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், புடச்சியும் வச்சுருந்தேன், உரித்து வச்சுருந்தேன். அத்தை இன்றைக்கி அதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இதை சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாம் கார குழம்புக்கு. அப்படியும் இல்லைன்னா வடை செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வாய்க்கு நல்லா அருமையான ஒரு ரெசிபின்னா காராமணி ரெசிபி தாங்க இது. காராமணிக்கு இன்னொரு பயிர் தட்டைப்பயிறு கூட சொல்லுவாங்க. இது நம்ம கொல்மோட்டில் விளைஞ்ச காராமணிங்க. சிறு காராமணி, பெரிய காராமணி கூட இருக்கும், கொடி காராமணியும் இருக்கும். இது வந்து சிறு காராமணிங்க. இது நம்ம விவசாயத்தில் இந்த மாதிரி கலக்கா செடியில் போட்ட செ இவ்வளோ தாங்க கிடச்சிது. வாங்க இது எவ்வளோ இருக்குதுன்னு அளந்து பார்க்கலாம். இது வந்து காப்படிங்க, நாங்கள் அரிசி அளக்கிற காப்படிங்க. இது பேர் தான். யார் யாருக்கு இது காப்படின்னு பேர் தெரியும்? உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காப்படி பார்த்தீங்களா? இது மினிமம் வந்து அரை கிலோ பிடிக்கும். கேஜி கணக்கில் சொல்லப்போனால் இப்போ அளந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த முறை எங்களுக்கு விவசாயத்தில் கிடச்சது இவ்வளோதாங்க. கொல்மோட்டில் போட்ட வேர்க்கடலை செடியோட ஒரு பாத்தியாக போட்டாங்க. இரும்பல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கல, கொல்லுது மனுஷால. பாருங்கள், இப்படி தாங்க அளப்போம். அரிசியாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சிந்தாது இதில் கொட்டணும். காப்படி இருக்குது. காப்படி போக காப்படிக்கு கால் காப்படி இருக்குது. இதெல்லாம் மணல் இருக்கும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணல் இருக்குங்களா? இதை ஊற வச்ச பிறகு நாலு மணி நேரம் நான் அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விசில் ரெண்டு விசில் வச்சாலே போதுங்க, டக்குன்னு பஞ்சாட்டம் வந்துடும். சில தண்ணிக்கு ஒரு விசில்லே வெந்துடும். ஒரு சில விசிலுக்கு ரெண்டு விசில் தேவைப்படும். நம்ம ஊற வைக்கணுங்க. இது இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.
இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுங்க. இதை ஊற வச்சுட்டா நாலு மணி நேரம். மணி இப்போ பதினொன்றரை ஆயிடுச்சு. பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, நாலு மணிக்கெல்லாம் நம்ம டைல்ஸ் ஓட்டுறவங்களுக்கு சுண்டல் செஞ்சு தரத்துக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே இருக்க பொட்டெல்லாம் தானாகவே மிதக்கின்னு வந்துடும். அது நம்ம கீழே மாட்டு தொட்டியில் ஊற்றிடலாம். அடியில் இருக்கிறது தரமான காரமணிங்க. இதெல்லாம் பொட்டுங்க, அதனால் இது யூஸ் ஆகாது. இது பாருங்க, கீழே நல்லா இருக்குதுங்க. ரெண்டு மூணு தண்ணியில் அலசினாலே சரியாக போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.